நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் அடுத்து வெள்ளாளப்பட்டி கிராமத்தில் குறும்பர் இன மக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அச்சப்பன் கோவில் ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்று காட்டுக்கோயிலுக்கு சென்று அச்சப்பன், வீரபத்திரன், கன்னிமார் ஆகிய தெய்வங்கள் அம்பு போட்டு குறும்பர் இன மக்களின் தலையில் தேங்காய் உடைத்தல் மற்றும் தீய சக்தி விலக பேய் பிடித்தல், கெட்ட ஆவிகள் விலக பூசாரி கையில் சாட்டை அடித்தல் போன்ற நிகழ்வு மிக வெகுவாக சிறப்பாக நடைபெற்றது.